ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, இப்போ இந்திய தேர்தல் ஆணையம் வந்துட்டு S I R அப்படிங்கிற ஒரு பாலிசி எடுத்துட்டு வந்திருக்காங்க, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்.
ம் ம் ரிவிஷன்.
இந்த எஸ்ஐஆரை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எலெக்ஷன் வந்து சாதாரணமாக ஸ்டேட் அசம்பிளி எலெக்ஷன்னா அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை வருது. அஞ்சு வருஷத்துல பல பேர் இறந்து போயிடலாம். அப்புறம் வயசுக்கு வராதவங்க, ஓட்டு போடுற வயசுக்கு வராதவங்க வயசுக்கு வந்துடுவாங்க. அஞ்சு வருஷம் இருக்கு இல்லைங்களா, அது வந்துடுவாங்க. அப்படின்னா ஒவ்வொரு எலெக்ஷனுக்குமே எலக்ட்ரல் ரிவிஷன்ன்றது இன்றியமையாது தேவைன்றது. இப்போ இங்க கொண்டு வரது என்னன்னா special intensive revision, intensive revision அப்படின்றாங்க. இதுக்கு முன்னே இது ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலுக்குள்ள பண்ணதா சொல்றாங்க. இருபது வருஷத்துக்கு அப்புறம் திருப்பி இது பண்றாங்க. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம்னா, பல பேர் இடம்பெயர்ந்திருப்பாங்க, தன்னுடைய சொந்த இடத்துல இருந்து போயிருப்பாங்க, அங்கேயே குடியமர்ந்திருப்பாங்க. அப்படின்னும் போது அந்த ஒரு இந்த இந்த கால இடைவெளி வந்து அவங்க உண்மையிலேயே இப்போ எங்க இருக்கிறாங்கன்றது குறிக்கிற மாதிரி இருக்கலாம். அதனால இப்போ இந்த இன்டென்சிவ் ரிவிஷன்ல வந்து இப்போ நீ எங்க இருக்கிற அதை வச்சுதான் உன்னுடைய வாக்குரிமை அந்த இடத்துக்கு வருமானது இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அடிப்படையில் தான் இது நடத்துறதா நான் நான் கருதுறேன். இது அதனால இந்த ரிவிஷனோ ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனோ பெர்சே அது தவறு கிடையாது. ஆனா இப்போ இதுல என்ன நம்ம குத்தம் பண்ணிக்கிறோம்னா, அவசர கதியா இது பண்றாங்கன்றதான் குத்தம் பண்றோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த பணியாளர்கள் வந்து கூட பகுதி நேர வேலை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுல விட பணிச்சுமை அதிகமா இருக்குது, இவங்க அடிக்கடி கேள்வி கேட்கறாங்கன்னு ஒரு ஒரு அம்மையார் வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாங்கன்றது நம்ம பார்க்கிறோம்.
ஆமா ஐயா, ஆமா ஆமா.
இதெல்லாம் தான் நம்ம இப்ப கேள்வி இருக்குது. அவகாசம் இல்லாமல் நீங்க வந்து சாவகாசமா செய்ய வேண்டியதை எலெக்ஷனுக்கு முன்னால குறுகிய காலத்துல ஒரு ரெண்டு மாசத்துல முடிங்கன்றது வந்து முடியாது. அது ஒழுங்காவும் செஞ்சு முடிக்க முடியாது. அதைத்தான் நம்ம வந்து இப்ப தவறுன்றது நம்ம சொல்றோம்.
சரி.